இல்லை ஆக்கங்கட்டா கூவை எல்லாம் நான் தான் உங்கள் நெல்லை வழி பேசுகிறேன். நண்பர்களே, இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னா பிக் பாஸ் சீசன் நைன் வா வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். அப்போ தான் முக்கியமான விஷயத்தை பற்றி என்னென்னு சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியும். வாங்க, இப்போ பிக் பாஸ் சீசன் நைனில் வந்து எல்லோரும் எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த எலிமினேஷன் எலிமினேஷனில் யார் வெளியே போயிருக்கான்னா யாருன்னா நம்ம ரம்யா ஜோ. ரம்யா ஜோன்னு ஒரு அக்கா இருக்காங்கல்ல, இந்த டான்ஸர் ரம்யா, அவங்க வந்து எலிமினேஷன் ஆகிட்டாங்க. அவங்க எலிமினேஷன் ஆன காரணம் என்னென்னா, இது பிக் பாஸ் வந்துலேருந்து ஒன்றுமே பண்ணலை, அவங்க அவங்க பாட்டு தான் இருந்துக்கிட்டு இருக்காங்க. பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் உள்ளே வந்தால் விளையாடணும், எல்லாத்துலேயும் கரெக்டாக இருக்கணும். ரம்யா ஜோ வந்து ஓட்டு கம்மியாக போட்டு எலிமினேஷன் பண்ணி வெளியே போயிட்டாங்க. இப்போ இதுக்கு அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது பிக் பாஸில், அதை தான் பேச போகிறோம். என்ன தெரியுமா, பிக் பாஸில் நம்ம அக்கா இருக்காங்களே vj parvathy, விஜே பார்வதியும் கமருதீனும் பண்ணுற சேட்டைகள் லீலைகள் தாங்க முடியலையா. இதை நான் சொல்லலை, வீடியோவை பார்த்துட்டு உலகமே பேசுது. சின்ன பிள்ளைகள் இந்த வீடியோ பார்க்க பயப்படுது. என்னென்னா, நம்ம விஜே பாருவும் கமருதீனும் வந்து மைக்கு அப்பப்போ கழட்டி வச்சுட்டு ஏதாவது ஒரு ரெண்டு வார்த்தை குசு குசுன்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்காங்க. அதெல்லாம் பரவாயில்லன்னு பார்த்தா தனியாக ரெண்டு ரூமுக்கு வேறு போய் அங்கே போய் பேசிக்கிட்டு இருக்காங்க. பிக் பாஸ் சொல்லுது, கமருதீன் வெளியே வாங்க, பாரு விஜே பாரு வெளியே வாங்க அப்படின்னு சொல்லுது. அதெல்லாம் கேட்க மாட்டேங்காங்க. இந்த விஜய் சேதுபதி சார் என்ன பண்ணுறாரு? என்னோட கேள்வியாக தான் ஐயா. தெலுங்கு, கன்னடா, மலையாளம் எல்லா ஆந்திரா லாங்குவேஜ் எல்லா லாங்குவேஜில் உள்ள பிக் பாஸும் சும்மா வேறு லெவலில் பின்னுறாங்க. சும்மா தப்பாக தட்டி கேட்ட மாதிரி போலீஸ் ஸ்டேஷனில் எப்படி தப்பாக தட்டி கேட்பாங்க, அந்த மாதிரி தட்டி தட்டி கேட்டுக்கிட்டு தப்பப்போ பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இங்கே என்னென்னா ஸ்கூல் பிள்ளை கூட்டம் மாதிரி பாரு வெளியே வாங்க, கமருதீன் வெளியே வாங்க இப்படியும் கூப்பிட்டா யார் பயப்படுவா? பிக் பாஸ்னு முன்னாடி ஒரு மரியாதை இருந்துச்சு, இப்போ அந்த மரியாதையே போச்சு. நான் விஜய் சேதுபதி சாரை குறை சொல்லலை ஐயா. விஜய் சேதுபதி சார் கொஞ்சம் ஆக்ஷனை கடுமையாக எடுங்க. நீங்கள் ஏன் ஒரு வார வாரம் அந்த ஞாயிற்றுக்கிழமையில சொல்ல முடியலையா? பாரு கமருதீன் நீங்கள் வந்து ஒழுக்கமாக இருங்க, வைங்க, அது மாதிரி பேசாதீங்க, தனியாக பேசாதீங்க, மைக்கை கலத்தி பேசாதீங்க, தனியாக ரூம் போகாதீங்க, ஒழுக்கம் இருங்கன்னு சொல்ல வேண்டியதானே. அதையே இங்கே சொல்ல மாட்டேங்கியா? வீட்டில் சின்ன பிள்ளையை பிக் பாஸ் பார்க்க முடியல. என் பிள்ளையெல்லாம் பிக் பாஸ் வேணாம் ஆப்பணுங்க. அங்கே பூரா பிள்ளையும் பொம்பளை பிள்ளை சின்ன பிள்ளைலாம் பார்க்க மாட்டேன், கெட்டு போயிடும் பிக் பாஸ் பார்த்தா, அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு. கொஞ்சம் அடக்க உடக்கமாக இருங்க. சரி இல்லையா தூக்கி வெளியே ஆணியை கலத்தி தூர போட்டுருங்க பிடுங்கி அது ரெண்டு பேரையும். அதை விட்டுட்டு தேவையில்லாமல் வந்து பிக் பாஸ் ஏன் கேவலப்படுத்தாங்க எனக்கு தெரியல. இனி போகிற பக்கம் பார்த்தா பிக் பாஸ் சீசன் டென்னில் யாரும் வரமாட்டாங்க இப்படிலாம் பண்ணாங்கன்னா. கொஞ்சம் அடக்க உடக்கம் நாவடக்கம் எல்லாமே தேவைப்படுது. ஒரே கெட்ட வார்த்தை. ரெண்டு பேரும் தனியாக ரூமுக்குள்ளே போயிருந்தாங்க, மைக்கை கழுத்திட்டு என்னத்தை தான் கூசு கூசுன்னு காதை கடிப்பாங்களோ பேசுவாங்களோ தெரியாது. அது அந்த பறச்ச பரமனுக்கு தான் தெரியும். என்னத்தை சொல்ல. சரி ரைட்டு, நம்ம லெவலில் நம்ம பிக் பாஸ் போகலான்னு நினைக்கேன். நான் கூட பிக் பாஸ் போகணும்னு ஆசைப்பட்டேன். சரி பார்த்துக்கிடுவோம். சரி ரைட் நண்பர்களே, உங்கள் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம paper id இரநூத்தி நாற்பத்தெட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போய் அமைக்கிறீங்க. நன்றி, வணக்கம் ஐயா.